என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? நீ சொன்னதினால் நான் பிழைத்துக் கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். நீ சொன்னதினால் நான், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். ஆழத்தில் இருந்தென்னை தூக்கி விட்டீர், உயர்வான தளங்களில் நிறுத்தி வைத்தீர். ஆழத்தில் இருந்தென்னை தூக்கி விட்டீர், உயர்வான தளங்களில். எதிரான யோசனை அதமாக்கினீ, உந்தனின் யோசனை நிறைவேற்றினீ. எதிரான யோசனை உந்தனின் யோசனை நிறைவேற்றினீ. எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. ஆயிரம் என்னோடு கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். உயர்த்தி வைத்தீர். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன்.
கரடான பாதையில் தூக்கிச் சென்றீர், முள்ளுள்ள இடங்களில் சுமந்து கொண்டீர். கரடான பாதையில் தூக்கிச் சென்றீர், முள்ளுள்ள இடங்களில் சுமந்து கொண்டீர். எனக்காக குறித்ததை எனக்கு தந்தீர், நீ தந்த தரிசனம் நிறைவேற்றினீர். நீ தந்த தரிசனம் நிறைவேற்றினீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, உம்மை ஆராதி. எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, உம்மை ஆராதி. என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடிக்கு நீக்கி நீ சொன்னதினால் நான் பிழைத்துக் கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். நீ சொன்னதினால் நான், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, ஓ எந்த ஆதரவே, அடைக்கலமே, மறைவீடமே, எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். எத்தனை முறை தேவன் நம்மை வல்லடிக்கு நீக்கி தூக்கி உயர்த்தி வச்சிருக்கிறார். கரடான பாதையிலையும் கூட முள்ளுள்ள இடங்களில் கூட தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார், சுமந்து வழி நடத்தி இருக்கிறார். ஆகவே அவர் நம்முடைய ஆதரவு, அடைக்கலம், மறைவிடம். ஆகவே நம்ம எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. அப்போ இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை எப்படி வேணா இருக்கட்டும், அதை ஒரு நிமிஷம் மறந்து விட்டு கடந்த காலத்தில் தேவன் நமக்கு எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார், என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார் என்றதை எண்ணி பார்த்து அவரை துதிப்போம், மனதுக்கு கொண்டு வருவோம். இந்த கடந்த வாரத்தில் தேவன் உங்களை எப்படி வழி நடத்தினார், எப்படி உங்கள் தேவைகளை சந்தித்திருப்பார்.
அல்லது கடந்த வாரத்தில் ஒன்றும் பெருசாக நடக்கலைங்க, அப்போ அதுக்கு முன்னால் நடந்திருக்கும்ல. உங்கள் மனசுக்கு கொண்டு வாருங்க. அவர் செய்த உபகாரங்களை மறவாமல் மனது கொண்டு வந்து அவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்படி ஸ்தோத்திரியுங்கள். எங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து, எங்கள் நோய்கள் எல்லாம் குணமாக்கி, பிராணி அழிவுக்கு விலக்கி மீட்டு, கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடி சூட்டி, நன்மையினால் எங்களுடைய வாயை, சொல்லப்போனால் வாழ்க்கையை திருப்தி ஆக்குகிறீர். ஓ, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் செய்த நன்மைகள் கோடி நன்மைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது உம்முடைய கிருபை. எத்தனை முறை எங்களை காத்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர். சிலது எங்களுக்கே தெரியாது, ஆனால் நீர் எங்களை காத்திருக்கிறீர். எத்தனை முறை எங்களுடைய தேவைகளை சந்தித்திருக்கிறீர். எத்தனை முறை எங்களுக்கு போக வேண்டிய வழியை காண்பித்திருக்கிறீர். எத்தனை முறை எங்களை தவறான பாதையில் போகாதபடி தடுத்து நிறுத்தி இருக்கிறீர். ஓ, எத்தனை முறை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி இருக்கிறீர், எங்களை திருப்திப்படுத்தி இருக்கிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். எல்லாத்த காட்டிலும் உம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் எங்களுக்காக நீர் ஒப்பு கொடுத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். சொந்த குமாரனை கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் கொடுக்காம இருப்பது எப்படி? நிச்சயமா அருளுவீர். இலவசமாய் கிருபையாய் எங்களுக்கு எல்லா நல்ல ஈவுகளையும் தொடர்ந்து கொடுப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஏற்கனவே நீர் செய்த நன்மைகள் மட்டும் இல்லை, இனிமேலும் செய்ய போகிற நன்மைகளை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி சொல்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய பாரங்களை இறக்கி வைக்கிறோம். நாங்கள் இப்பொழுது சந்திக்கிற சவால்கள் எல்லாம் உமக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதான் உம்முடைய பாதபடியில் வைக்கிறோம். நீர் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே, அதற்கு ஏற்ற தீர்வை நீர் உண்டாக்கும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பாரங்களை இறக்கி வைத்து உம்மை முழு நம்பிக்கையோடு நம்ப கிருபை செய்யும். பெரிய எதிர்பார்ப்புடன் இன்றைக்கு உம்மிடத்தில் வர கிருபை செய்ய ஆண்டவரே. ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளும் விசுவாசம் எழும்பட்டும். இந்த முழு நேரத்தை, உம்முடைய ஜனத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் தொடர்ந்து ஊழியம் செய்யும், உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தும், ஆவியானவரை ஊற்றும், உம்முடைய மகிமையை திரும்ப காண்பித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த அடுத்த பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். கடவுள் நம்ம பட்சத்தில் இருக்கிறப்போ, நம்மோடு இருக்கிறப்போ, நாம் எதை கண்டும் யாரை கண்டும் பயப்பட தேவையே கிடையாது. எந்த சூழ்நிலையை கண்டும் பயப்பட தேவையில்லை. நமக்கு பெருசு பெருசாக கஷ்டமாக தோன்ற காரியம் எல்லாம் அவருக்கு ரொம்ப லேசான காரியம். பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிறத ஒரு செகண்டில் அவரால் சால்வ் பண்ண முடியும். ஆகவே முழு நம்பிக்கையோடு அவர்கிட்ட பெரிய காரியங்களை எதிர்பார்ப்போம்.
கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. கடல் மீது கடும் புயல் அடக்கினீரே. ஓ சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. செங்கடல் யோர்தான் உம்மை கண்டே பின்னோக்கி சென்றதையா. யோர்தான் உம்மை கண்டே பின்னோக்கி சென்றதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. ஓ மரித்து மரணத்தை ஜெயித்தீரையா, மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா, மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உம் நாமம் சொன்னால் போதும், உம் பேரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா. உம் பேரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. எல்லாம் கூடும் இயேசுவின் நாமத்தில். எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். இயேசு இங்க இருக்கிறார், நம்ம மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார். காற்றையும் கடலையும் அதட்டின இயேசு நம் மத்தியில் இருக்கிறார். ஆவியானவர் நம் மத்தியில் இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை விரும்பும் ஜனத்தின் மத்தியில தம்மையே வெளிப்படுத்துவார், அதிக அதிகமாய் வெளிப்படுத்துவார். ஆகவே நம்முடைய விருப்பத்தை தெரிவிப்போம். நாம ஆவியானவர் இந்த இடத்தில் வரவேற்போம், ஆவியானவருக்கு இடம் கொடுப்போம். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையா எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். ஓ வாரும் ஆவியானவரே, உம்முடைய ஆவியை மத்தியில் ஊற்றும் ஆண்டவரே. ஆவியினால் எங்களை நிரப்புவீராக. பெந்தகோஸ்து நாள் அன்றைக்கு ஆவியை ஊற்றினது போல எங்கள் மீது, இந்த சபையின் மீது உம்முடைய ஆவியை ஊற்றும். ஓ, எங்களை பயன்படுத்தும், எங்களை அபிஷேகியும், எங்கள் மூலமாய் இந்த தேசத்தை ஆசீர்வதியும். அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெரும் மழை போலவே உம் ஆவியை ஊற்றும்.
அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெரும் மழை போலவே உம் ஆவியை ஊற்றும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், வல்லமையா நீராளுகை செய்யும். வாரும் தூய, வாரும் தூய ஆவியே, வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும். ஓ பரிசுத்த ஆவியானவரே, நீராளுகை செய்யும். ஓ இயேசுவை வெளிப்படுத்தும், நீராளுகை செய்யும். எங்க வாழ்க்கையில் நீர், எங்க குடும்பத்தில், எங்க சபையில், எங்க பட்டணத்தில், எங்க தேசத்தில், இந்த பூமி எங்கும் நீராளுகை செய்யும். நிகரே இல்லா தேவன் நீர், இணை இல்லாத இனிமையும் நீர், இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஐஸ்வர்யர் நீர், நிகரே இல்லா இணையில்லாத இனிமையும் நீர், இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. குறைகளை போக்கிடும் நிறைவும் நீர், எங்கள் ஜீவ அப்பமும் நீர். சிறகின் நிழலாய் கூடவர் எங்கள் மகிமையின் மேகமும் நீர். குறைகளை போக்கிடும் எங்கள் ஜீவ சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமையின் மேகமும் நீர். ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழ் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
வானசேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. வானசேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. மரண கூரினை ஒடித்து எழும்பின யூதராஜ சிங்கமே, பாதாளத்தின் திறவுகோலினை கைகளில் நீர் உடையவரே. மரண கூரினை ஒடித்து எழும்பின யூதராஜ சிங்கமே, பாதாளத்தின் திறவுகோலினை கைகளே உடையவரே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழ் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழ் கனமும் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
எல்லாவற்றும் மேலும் உயர்ந்தவரே, உம்மை உயர்த்துகிறோம். ஓ, நீர் உயர்த்தப்பட்டு உன்னதத்தில் வீற்று ஆளுகிறவரே, சிங்காசனத்தில் வீற்று ஆளுகிறவரே, ஓ உம்மை உயர்த்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா துதிக்கும் நீர் பாத்திரர், நீர் பாத்திரர், நீர் பாத்திரர், நீர் பாத்திரர். மகிமையான தேவனே, மாட்சிமை உள்ள எங்கள் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வான தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு முன்பாக பணிகிறோம். நீர் சொல்றபடி நாங்கள் செய்வோம். நீர் எங்கள் ஆண்டவர், நீர் எங்கள் எஜமான். எங்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு சொந்தமானதல்ல, உமக்கு சொந்தமானது. ஆகவே நீர் சொல்லும், நாங்கள் செய்வோம். ஆண்டவரே, எங்களை உமக்கென்று திரும்பவும் அர்ப்பணிக்கிறோம், உம்முடைய சரணடைகிறோம். எங்களுடைய வாழ்க்கை உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய நோக்கத்தின்படி போகட்டும். நான் அதிக அதிகமாய் உம்மை பிரியப்படுத்த விரும்புகிறோம். எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில், எங்கள் சபையில் உம்முடைய சித்தமே ஆக கடவுது. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை தொடர்ந்து நடத்தும், எங்களோட பேசும், எங்களை பலப்படுத்தும், போக வேண்டிய வழியை காண்பியும், நம்பிக்கை ஊட்டும், நம்பிக்கை சரியான இடத்தில் வைக்க கிருபை செய்யும். உம்முடைய ஜனத்தை தொடர்ந்து ஆசீர்வதியும், ஆவியானவரை தொடர்ந்து எங்கள் மத்தியில் ஊற்றும், எங்களை திருப்தியாக்கும். உமக்கு எல்லா துதி கன மகிமை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.